பாட்டி கிளம்பிட்டு பழைய வேலைக்கு. ஆ, ரெண்டு நாள் வீட்டில் இருந்திருக்கீங்க, அதுக்குள்ளேயே கிளம்பியாச்சு பைய தூக்கிக்கிட்டு. ஏண்டி உனக்கு வேலைக்கு போகிறதுக்கு வெறுப்பாகவே இருக்காதோ? வீட்டில் கொஞ்ச நேரம் அக்கடாகன கிடக்கணும்னு எப்போ பாரு பேக் தூக்கிட்டு பேக் தூக்கிட்டு ஆஸ்பத்திரியிலேயே கிடக்கியே என்ன? ஆ, இவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இவ வர காலையிலே என்ன எழுப்பி வந்து உங்க உட்கார வச்சு பேச சொல்லிக்கிட்டு கிடக்கா.
என் கல்யாணத்தை பற்றி எனக்கு தெரியும். யாரும் எனக்காண்டி பேசவும் வேண்டாம், எதுவும் பண்ணவும் வேண்டாம். எனக்கே கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா நானே வந்து உங்ககிட்ட சொல்லுவேன், சரிங்களா? சும்மா கல்யாணம் பண்ணிக்கோ அதை பண்ணிக்கோன்னு என்கிட்ட சும்மா அதையும் இதையும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இல்லை ரேஸ்மா, அது வந்து மண்டபத்தில் பார்த்தோம், அந்த தம்பியும் நீயும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அந்த தம்பியும் உன் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கிறது, உன்கிட்ட பழகுறது, எல்லா விதத்தையும் பார்க்கும்போது உனக்கும் விருப்பம் இருக்க மாதிரி தான் தெரியுது. அதான் சரி கல்யாணத்தை பற்றி பேசுவோமேன்னு சொல்லிட்டு, உனக்கும் கல்யாணம்னு ஒன்று பண்ணணும்ல, அப்படியே எப்படி விட்டுற முடியும்? இங்கே பாருங்கம்மா, எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும் வேண்டான்றது எனக்கு தெரியும், சரிங்களா? ம் ஏற்கனவே ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆச்சுல, அவன் வாழ்க்கையை எப்படி சரி பண்ணலான்னு பாருங்க. என் வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும். அத்தை
என்ன டீ?
இப்போ என்ன சொல்லிட்டு நீ என்கிட்ட இவ எப்படி கோவப்படுறா? நான் நல்லா தானே பேசிக்கிட்டு பழகிக்கிட்டு இருக்கேன். ஏதாச்சும் என் மூலியமா பிரச்சனை வருதா? ஏன் இத்தனைக்கும் அந்த பிள்ளை மாசமாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த பிள்ளைய போயிட்டு பார்த்து, இந்த மாதிரிம்மா அங்கே போனால் உனக்கு சரிப்பட்டு வராது, இங்கே வந்து இரு, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், பாட்டி இருக்காங்க, என்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லைனா கூட பாட்டி உன்னை நல்லபடியாக பார்த்துப்பாங்க அப்படின்னு கூப்பிட தான் செஞ்சிருக்கேன். அந்த பிள்ளை தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இவ ஏதோ நான் அந்த பிள்ளையை கொடுமைப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு கிடக்கா. பாட்டி
ஆண்டவா, ஏன் யா என்னை இப்படி சோதிக்கிறா? ஒரேடியா மேலே கூப்பிட்டுக்கிட்டா கூட நான் நிம்மதியாவாச்சும் இருப்பேன். இவ ஒரு கரைக்கு இழுக்கா, அவ ஒரு கரைக்கு இழுக்கா. காலையிலேயே வயசானவளை தூங்க விடாம அவ ஏதோ வேலை சொல்லி இருக்குன்னு எந்தி ஆஸ்பத்திரிக்கு போறா. நான் எதுக்கு எந்தி உட்காந்துக்கிட்டு கிடக்கணும்? முடியல. ஆ, என்னடி உனக்கு பிரச்சனை என்ன?
பாட்டி
ஆ, இல்லை தெரியாம தான் கேட்குறேன். அந்த பையன்கிட்ட பேசுறா, பழகுறா, சிரிக்கிற. அன்னைக்கு கூட நான் பார்க்க தானே செஞ்சேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அந்த பையன் வாசலுக்கிட்ட வந்து நிற்கல, நீ போய் பேசிட்டு வரல?
அது பாட்டி, இந்த இடத்துல என்ன கோத்து விட்ற நீ? ஆ ஓ, இதெல்லாம் வேற நடக்கும் எனக்கு தெரியாம. அந்த பையன் வேற வாசல் வரைக்கும் வந்து நிற்கிறான் போல. கிளவி சொல்லிட்டி பதில் சொல்லு, என்னதான் உன் மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கா? அந்த பையன் வீட்டில இருந்து பேசுவோமா என்ன ஏதுன்னு எதனா சொன்னா தானே தெரியும். ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாதுங்கிறா. இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. நான் கொஞ்ச நாள் அவர் கூட பழகி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதில் அவருக்கே பிரச்சனை இல்லை. அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், அவரும் ஓகே சொல்லிட்டாரு.
இங்கே பாரு ரேஸ்மா, சொல்லுறதை கேளு. இப்போ ரோசன் சின்ன பையனாக இருக்கான், சரியா? ம், இப்போ ஏற்றுக்கிற மனநிலை அவனுக்கு இருக்கும். இதுக்கப்புறம் வளர வளர அவனுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சிடும். காலத்தை கடத்திக்கிட்டே போய்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த பிள்ளைக்கு விவரம் தெரிஞ்சிச்சுன்னா அவன் என்ன நினைப்பான்? ஆ, அந்த பையனை ஏற்றுப்பான்னு நினைக்கிறியோ? இங்கே பாரு, நம்ம என்ன தான் சொல்லி கொடுத்தாலும் இது நம்ம அப்பா இல்லைன்னு அவன் மனசுலேயே பதிஞ்சிரும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன், அவனையும் யோசிச்சு முடிவெடு.
ஆ சரி சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்பணும். ஒரு வாரத்தில் முடிவு என்னன்னு சொல்கிறா ரேஸ்மா இன்னைக்கு.
பேசிக்கிட்டே இருக்கேன், எப்படி போறா பாருங்க அத்தை.
சாரி விடு மருமவளை, அவ ஏதோ ஆசைப்படுறா அவனை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது முதல் வாட்டி இப்போ நான் கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம் அப்படின்னா அவள் என்ன பண்ணுவா? சந்தோஷமாக இருக்கும், நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும், வாழ்க்கைனா எப்படின்னு அவளுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் ஏற்கனவே ஒரு விஷயத்தில் அனுபவப்பட்டுட்டா பற்றியா? ம் இப்போவும் ரெண்டாவது வாட்டியும் போயிட்டு மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறா. அதான் எந்த முடிவு எடுத்தாலும் யோசிச்சு முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறா போல.
என்னமோ இந்த வீட்டில் யார் தான் நான் சொல்கிறத கேட்குறீங்க?
ஏன் என் மொவன் கேட்கல நீ சொல்றதா?
ஆமாம் ஆமாம், கேட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு. அத்தை.
ஆ சொல்லு.
அனு வீட்டில் போய் பார்த்து பேசிட்டு வரலான்ட்டு இருக்கேன்.
என்ன பேச போறா?
பேச போகிறேன், என்னமோ பேசுகிறேன். என்ன கூட வரதா இருந்தால் வாங்க, இல்லைன்னா இருங்க, நான் போய் பேசிட்டு வரலான்னு இருக்கேன்.
அதை தான் என்ன பேச போறேன்னு கேட்குறேன்.
அணுவை இங்கே கூட்டிகிட்டு வரலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ நீ முடிவு பண்ணால் மட்டும் போதுமா? ஆ அவள் ஆத்தாக்கறி சொல்ல வேண்டாம், கட்டுன்னு புருஷன் சொல்ல வேண்டாம், இவங்க யாரும் சொல்ல வேண்டாம் போல. இவ போயிட்டு வா மருமவளே என்ன உடனே ஆ சரிங்க தானே பேக்கை தூக்கிக்கிட்டு அவ இவ பின்னாடியே வந்துருவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கா போல. நீ பண்ண வேலைக்கெல்லாம் நானாக இருந்திருந்தேன்னு வச்சுக்கோ. ஆ
சொல்லுங்க, ஏன் பாதியிலே விட்டுட்டீங்க? சொல்லுங்க, நீங்களா இருந்தா?
ஒன்றும் இல்லை மருமவளே, எனக்கு தலை வலிக்கு, நான் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது, இன்னொரு வாட்டி போய் தூங்குறாங்கிறீங்க?
வயசான காலத்தில் எனக்கு என்ன டீ வேலை கிடக்கு? வீட்டை பெருக்கணும், பாத்திரத்தை கழுக்கணும், சமைக்கணும் அப்படின்னு எதனா வேலை இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல செய்யலாம். நீயே சும்மா உட்காந்துக்கிட்டு கதை தான் பேச போகிற. முருகன் வந்துட்டான், வீட்டை பெருக்க போகிறான், பாத்திரத்தை கழுவ போகிறான், சமையல் ரெடி பண்ண போகிறான், வேறைய தோட்டத்தாள்கள் நிற்காங்க, அவங்க தோட்டத்தை க்ளீன் பண்ண போகிறாங்க. ஆ யாராச்சும் வராங்க அப்படின்னா தான் நீயே அடுப்பங்கரை பக்கமாக போய் நிற்ப. இன்னைக்கு யாருமே இல்லையே, நம்ம ரெண்டு பேர் தானே, அப்புறம் என்ன உனக்கு? போ உறங்கிட்டு இருக்கிறவளை மேனக்கட்டு வந்து எழுப்பி அவகிட்ட பேசுங்க இவகிட்ட பேசுங்கன்னு உட்கார வச்சுக்கிட்டு செம்மா இந்த வீட்டில் நிம்மதியே இல்லைம்மா எனக்கு.
அப்போ அனு வீட்டுக்கு நீங்கள் வரலையா?
நான் வரவே இல்லை மருமவளை, நீ போயிட்டு வா, அங்கே நீ போவா சமாதானம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு எதையாச்சும் வம்பிழுப்பா, அப்புறம் பையனுக்கு தெரிய வரும், அவன் என்ன பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறுவான், நீங்களும் கூட போயிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, நீ எது பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தாலும் ரேஸ்மா கிட்ட ரகு கிட்ட சொல்லிட்டு பண்ணு, நான் அவளை தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இது பிரச்சனை ஆயிட்டு அது பிரச்சனை ஆயிட்டுன்னு என்கிட்ட வந்து நின்னுறாத.
ஒரு வீட்டுக்கு பெரிய மனுஷங்களா இருந்துட்டு இப்படி பேசுனா எப்படி?
ஆமாம், இப்போ தான் இவளுக்கு தெரிஞ்சிச்சு போல நான் வீட்டோட பெரிய மனுஷன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி எடுத்த முடிவெல்லாம் என் கிட்ட கேட்டுட்டு தானே எடுத்துறா, அதனால இப்போ தான் இவளுக்கு தெரியும் போல. அடி போடி போடி பொசக்கட்டவளே போடி. நான் அப்பமே சொன்னது தான், இது உன் குடும்பம், இதுக்கப்புறமா நான் இருப்பனோ இருக்க மாட்டேனோ, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ போய் சேர வேண்டிய நாட்கள் நானே எண்ணிக்கிட்டு தான் கிடக்கேன். இந்த குடும்பத்தை ஒரு நிலையாக நிறுத்த வேண்டியது உன் கையில் தான் இருக்குது. அதுக்கு நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, என்ன இழுக்காத உன் குடும்பத்து விஷயத்தில் உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ பண்ணு.
இந்த கிழவி பண்ணுங்குதா இல்லை பண்ண வேண்டாங்குதா, என்னதான் சொல்லுதுன்னே புரிய மாட்டேங்குது.
ஏய்
என்ன
கையெட்ரி.
அப்படியெல்லாம் இருக்க முடியாது. என்னடா பண்ணுவ?
தாவா, கொஞ்சம் கூட மரியாதை இல்ல.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? என்னடா மரியாதை உனக்கு? ம், ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு வந்துட்டு உன் பாட்டில் அப்படியே உறங்கிட்டு இருக்க. சரி ஓகே, நேற்று தான் ஏதோ டயர்டாக இருந்துச்சுன்னு விட்டுட்டேன். ஆனால் காலையில் எழுந்து பாவமாச்சே, அவ தரையில் படுத்துக்கிட்டு இருக்காளே, ஏம்மா ஏம்மா உனக்கு காஃபி வேணுமா இல்லை டீ வேணுமான்னு கேட்கணும்னு தோணுதாடா உன்னை? ம், உன்னை என்னடா பண்ண?
இங்க பாரு, மரியாதையா கையை எடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்கோ.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
திமிருடி, உடம்பு முழுக்க திமிரு.
ஆமாம் திமிரு தான். என்ன பண்ணுவ?
ஏச்சி கையெடு.
மவனே வெளியே போ.
கையேட்ரி.
எடுக்கிறேன் எடுக்கிறேன். எனக்கு ஒன்றும் மேலே கை வச்சுக்கிட்டு இருக்கணும்னு ஆசை இல்லை. ஆ இப்போ அழகா இருக்கு.
என்னடி ஒரு மார்க்கமாக சிரிக்கிற?
இல்லையே, அப்படியே தோணுது உனக்கு? எனக்கு அப்படி தோணலையே.
ஏய் வழிய விடு, எனக்கு வேலை இருக்கு.
பாரு, யார் வேண்டாம்னு சொன்னா? நான் ஏதோ ஒன்று பிடிச்சி வச்சுட்டு இருக்க மாதிரி சொன்னேன். ரெண்டு பேருக்கு நடுவில் எவ்வளோ கேப் இருக்கு. ஏன் உன்னால் என்னை மீறி போக முடியாதா என்ன? டேய், உன் மனசுலேயும் ஆசை இருக்கு, இருந்தாலும் ஓவராக பிக்கப் பண்ணுறேன். ம், நீயா வருவடி என்னை தேடி.
அது உன் கனவுல கூட நடக்காது.
நடந்துச்சே, நேற்று நடந்துச்சே.
ஏய் வெளிய விடு, எனக்கு வேலை இருக்கு. சும்மா அதிகம் அதிகம் பேசிக்கிட்டு இருப்பேன். எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
ஹாஸ்பிட்டலுக்கா?
ஆமாம், ஹாஸ்பிட்டலுக்கு தான்.
நேற்று தான் கல்யாணம் இருக்கு, அதுக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போனால் என்னடா நினைப்பாங்க?
என்ன வேணா நினைக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
கவலை இல்லை உனக்கு?
இல்லடி, நான் ஏன்டி கவலைப்படணும் உன்னை பற்றி?
டேய்.
ஏய்
ஆ சரி சரி ஓகே, ஆதின்னு கூப்பிட்டுக்கிறேன்.
அது
போடா பீத்திக்காரா.
மைண்ட் வாய்ஸில் திட்டன்னு மட்டும் தெரியுது, மவளை என்ன பேசுகிறேன்னு தான் தெரியல. தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அதான் ஒன்றுமே பண்ணலையே, இதுக்கு மேலே என்ன பண்ணி? ஆமாம் சி, ஏண்டா உன்னால போடா, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பொண்ணை போய் கல்யாணம் பண்ண பாரு, சகத்தி ஏதோ செருப்பாலேயே அடிச்சுக்கணும்.
அதான் என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன? ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து தரேன், அவனை வேணா கல்யாணம் பண்ணிக்கோ.
ஓ, எனக்கு மாப்பிள்ளை பார்த்து தரேன் அப்படிதானே? சரி இரு, அத்தை கிட்ட போய் சொல்கிறேன்.
சொல்லு, எனக்கு என்ன பயமா?
ஓ, பயம் இல்லை உனக்கு?
எனக்கு ஏன்டி பயம்? எனக்கெல்லாம் பயம் இல்லை.
ஓ அப்படி, சரி இரு வரேன். அத்தை!
ஏய் ஏண்டி கத்துற பைத்தியக்காரி?
ஏய் போடா.
வாய் அதிகமாயிட்டுடி உனக்கு, வேற ஒன்றும் இல்லை. நான் குளிச்சுட்டு வந்து வச்சுக்கிறேன்.
ஆமாம், கட்டின பொண்டாட்டியை வச்சுக்கிறேன்னு சொல்கிற முதல் ஆம்பளை நீ தான்டா இருப்ப. போடா, வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேன். ஆளை பாரு ஆளை, முழு மரியாதையாக பையன் சொல்லிட்டேன்.
ஒரு மார்க்கமாக தாண்டி தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வர வர நீ.
மாப்பனே வெளியே புடி, உனக்கு இருக்கு. எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே. சொன்னாலும் கோவப்படுவார், சொல்லலைனாலும் என்னைக்காச்சும் தெரிஞ்சால் கோவப்படுவார். என்னன்னு சொல்கிறது? அத்தை தான் கூப்பிட்டாங்கன்னு சொன்னாலும் திட்டுவார், நம்மளா போய் அங்கே இருப்போம்னு கேட்டாலும் திட்டுவார். ஐயோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அத்தை வேற ஃபோனுக்கு மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்ல?
பைத்தியக்காரி,
ம், யார் பைத்தியம்? நான் பைத்தியமா? அப்போ என்ன பார்த்தா உங்களுக்கு பைத்தியம் மாதிரி தெரியுது அப்படிதானே? உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
சண்டை போடுறியா நீ சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக பேசுறியா? ம், வாய்ஸ் டோன் கோவமாக பேசுகிற, மூஞ்சி ரியாக்ஷன் சிரிச்சா மாதிரி வச்சிருக்க. என்னடி அரை மணி நேரம் ஆச்சுடி. வந்து உன்னை பார்த்துட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்ட்டு வந்தேன்டி. ஆஃப் அன் ஹவராக இங்கேயே பிடிச்சி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கேன். அங்கே எனக்கு டூ தேர்ட்டிக்கு மீட்டிங் டி. எல்லா டாக்டர்ஸும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் இந்த நேரத்துக்கு இப்போ கிளம்பலன்னு வச்சுக்கியேன், ம் ரேஷ்மா என் சங்கு பிடிச்சிருவாங்க வந்து. தயவு செஞ்சு விட்டுடி இன்னைக்கு ஒரு நாள். மாமா நாளையிலேருந்து உன் கூட எந்த நேரம் வேணாலும் இருக்கேன். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் செல்லும்ல.
ஐயோ ரகு, நான் என்ன காரணமே இல்லாமல் பிடிச்சி வச்சிருக்கேன்? உங்ககிட்ட பேசணும்னு தானே பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதை தான் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறியே.
<laughs> அது வந்து
அது வந்து இதே தான் அரை மணி நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற. பணம் ஏதாச்சும் தேவைப்படுதா லூசே?
ம் அது இல்லை, இது வேற.
அப்போ அதையாச்சும் சொல்லுடி.
அது வந்து அதுதான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல.
அனு, இதுக்கு மேலே பொறுமை இல்லை அனு, டென்ஷன் ஆயிடுவேன்.
சொன்னாலும் டென்ஷன் தான் ஆவீங்க. அதான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ரகு.
ம் ரகு தான்.
<laughs> ரகு, நான் குட்டி பாப்பா தானே?
யாரு நீ? குட்டி பாப்பா?
<laughs> குட்டி பாப்பா தானே ரகு?
ஆ ஆமாம் ஆமாம், குட்டி பாப்பா தான்.
ஆ அப்போ குட்டி பாப்பா உங்ககிட்ட எது கேட்டாலும் நீங்கள் கோவப்பட மாட்டீங்க தானே? ம் அப்போது எது வேணாலும் கேட்கலாமா உங்ககிட்ட?
தயவு செஞ்சு சொல்லுடி ப்ளீஸ்.
அது வந்து ரகு, நீங்கள் கோவப்படுவீங்கன்னு நினைக்கிறேன், அதான்.
இப்போ சொல்லலைன்னு வச்சுக்கோ, மண்டே அடிச்சு உடச்சிருவண்டி. ஒரு அளவுக்கு தாண்டி பொறுமை. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசுல? அவங்க மீட்டிங் டி டூ தேர்ட்டிக்கு, மணி இங்கே ஒன் தேர்ட்டி ஆயிட்டு. ஏற்கனவே நான் பேப்பர்ஸ்லாம் ரெடி பண்ணலடி இன்னும். அங்கே போனால் எனக்கு கழுவி கழுவி ஊற்றுவா ஒருத்தி. தயவு செஞ்சு சொல்லு தாயே, உன் காலில் வேணா விழுறேன்.
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன். அது வந்து ரகு என்னன்னா,
அனு, கிஸ் எதனா வேணுமா?
ஆ ரொம்ப ஆசை தான், அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அதானே, நீ எங்க இருந்து அந்த மாதிரிலாம் பேசுவ? அப்புறம் எதுக்குடி இப்படி வழிஞ்சுக்கிட்டு குழஞ்சிக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? இங்கே பாரு அனு, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் இங்கே ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க மாட்டேன். நீ வேற கொஞ்சம் அழகாக வேற இருக்க, அம்மா யாடா கூடமா எதனா ஆயிரம் பார்த்துக்கோ.
ஆ நடக்கும் நடக்கும். இப்போதான் சொன்னீங்க மீட்டிங் இருக்குன்னு சொல்லி, அது எப்படி நடக்கும்? ஆ
அது நடக்கும்.
ஆமாம் ஆமாம், நடக்கும் நடக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்ப என்னன்னு சொல்லி தொலடி பைத்தியக்காரி.
இப்பதான் சொன்னேன் குட்டி பாப்பாவை திட்டக்கூடாதுன்னு சொல்லி, அதுக்குள்ளே திட்டுறீங்க ரகு நீங்கள்.
நீ என்னமோ தில்லாலங்கடி வேலை பார்க்கறதுக்கு தான் என்கிட்ட வந்து இப்போ நீ நைஸ் வச்சுட்டு இருக்கேன்னு எனக்கு எல்லாமே தெரியும். தயவு செஞ்சு உன் வாயை திறந்து சொல்லிடு, நான் சரி திட்ட மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி சொல்லுடி.
அது நம்ம குழந்தை செக் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்ல, அப்போது அத்தை கூட வந்திருந்தாங்கல்ல?
ஆமா வந்திருந்தாங்க. என்னாச்சு?
ம் அப்போது அத்தை நம்ம ரெண்டு பேரையும் அங்கே வந்து இருக்க சொன்னாங்க. ஐ மூஞ்சி ரியாக்ஷன் மாறவே இல்லை ரகு.
ம்
<laughs> அதை கேட்கறதுக்கு தான் இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ நம்ம ரெண்டு பேரும் அங்கேயே போயிருவோமா? அத்தை வந்து ஹாஸ்பிட்டலில் பேசினாங்க இந்த மாதிரி, நீயும் இப்போ அம்மா வீட்டில் ஒன் வீக் இருப்ப, அதுக்கப்புறமா தனியாக இப்போ வீடு பார்த்துருக்கோம்ல, அங்கே யாருமே இல்லை உன்னை பார்த்துக்கிறதுக்கு, அதனால நீங்கள் வந்துரு அனூன் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, உடனே மேடம் நீங்கள் என்ன சொன்னீங்க?
நானும் ஓகே.
ஓ ஓகேன்னு சொல்லிட்டீங்க அப்படிதானே?
என்ன கோவப்படுறாரு? இல்லை இல்லை,
ஏய்
இப்போ தானே சொன்னீங்க கோவப்பட மாட்டேன்னு சொல்லி.
இங்கே பாரு அனு, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் என்கிட்ட வந்து பேசாதன்னு உன்கிட்ட நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். அவங்க அப்படி வந்து கேட்குறாங்க அப்படின்னா எங்களுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் இங்கே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லு. இன்கேஸ் அந்த இடத்துல உன்னை வச்சு பார்த்துக்க என்னால் முடியல அப்படின்னா ஒரு ஆள் வச்சு கூட நான் உன்னை பார்த்துக்கிறேன், சரியா? ம் அதை பற்றி எனக்கு தெரியும். என் பொண்டாட்டியை பற்றி அக்கறைப்படுறதுக்கு என் பொண்டாட்டியை பற்றி அக்கறைப்படுறதுக்கு அவங்க யார் முதல்ல? அவங்க அக்கறையும் பட தேவையில்ல, எதுவும் பட தேவையில்ல. ஜஸ்ட்டு அங்கே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோமே தவிர அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. அப்படி இருக்கிறது தான் நல்லது.
இப்படி பேசினா எப்படி ரகு? குழந்தை வரும்போது எல்லாருமே ஒன்றா ஹாப்பியாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இப்படி நீங்கள் வேண்டாம் நான் வேண்டான்னு இருந்தால் எப்படி? அதுவும் இல்லாமல் அவங்க நான் மாறிட்டேன், திருந்திட்டேன், நான் இனிமேல் உன்னை நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? நம்ம அதுக்காண்டி தானே சண்டை போட்டு வெளியே வந்தோம். அவங்களுக்கும் எனக்கும் சண்டை வருதுன்னு சொல்லி அது குழந்தை பிறக்கும் போது குழந்தைக்கு தாத்தா பாட்டி எல்லாருமே வேணும்ல ரகு.
என் பிள்ளைக்கு நான் இருக்கேன். என் பிள்ளைக்கு நான் மட்டும் போதும். என் பிள்ளைய நான் நல்லாவே வளர்த்து காட்டுவேன்.
இப்படி பேசினா எப்படி?
அப்போ எப்படி பேசணும்? அப்போ எப்படி பேசணும்னு கேட்குறேன். ஆ,
ரகு இப்போ ஏன் கத்துறீங்க நீங்கள்? கீழே அம்மாலாம் இருக்காங்க.
இன்னொரு வாட்டி என்கிட்ட இந்த மாதிரி வந்து இது அதுன்னு பேசிக்கிட்டு இருக்காதானோ.
அனு, அனுமா, இப்போ சந்தோஷமா? அனு, ஆ சொல்லுமா. என்னாச்சுமா? தம்பி ஏதோ கத்துற மாதிரி சத்தம் கேட்டுது. ஒன்றும் இல்லைம்மா. என்னம்மா அனு? ஃபைல் ஏதோ காணுமா, அதை தேடிக்கிட்டு இருக்காரு. பேப்பர்லாம் எதுவும் எடுத்துட்டு வரலையா அவர் வரும்போது? அனு, அனு, செடி என்னாச்சு? அதான் சொல்கிறலம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை. நீ இப்போ எதுக்கு வந்த?
எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ரகு கேட்ட கேள்விக்கு பதில்
அதான் சொல்லிட்டேன் நானும். இனிமேல் அந்த கேள்வியும் வேண்டாம், அதை கேட்க சொன்னவங்களும் வேண்டாம்.
அப்போ அதை நீங்கள் உங்கள் அம்மா கிட்டே சொல்லிடுங்க ரகு. நீங்களே உங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? ம், என்னால் சொல்ல முடியாது, நீங்கள் உங்கள் அம்மா கிட்டே சொல்லிடுங்க.
அவங்க எனக்கு ஃபோன் பண்ணட்டும், நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ
ஃபோன் எடுக்காத போதுமா? இல்லைன்னா அந்த ஃபோனை தூக்கி குப்பையில் போடு.
அனு, அனு என்னாச்சுமா? ஒன்றும் இல்லைம்மா. நீ ஏன் வந்த முதல்ல? நீ இப்போ கீழே போ. என்னன்னு சொல்லுடி. ஒன்றும் இல்லைம்மா, கீழே போ. மாப்பிள்ளை சண்டை போட்டு போறாரு, நீ என்னென்ன மூஞ்சி திருப்பிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? மூஞ்சி பார்த்து பேச மாட்டேங்கிற, என்ன பிரச்சனைன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற, எது பேப்பர் காணுங்கிற, அவர் என்ன ஃபோனை தூக்கி போடுங்கிறாரு, ஃபோன் பண்ணுறாங்க அம்மாங்கிற, எனக்கு ஒன்றுமே விளங்க மாட்டேங்குது. என்னென்னு நடக்குது சொல்லுடி. ஐயோ ஒன்றும் இல்லைம்மா, போமா நீ. இப்போ என்னத்துக்கு அழுதுகிட்டு இருக்க நீ? ஒன்றும் இல்லை, கண்ணில் தூசி விழுந்துட்டு. இப்போ நீ போறியா இல்லையா? மாப்பிள்ளை இப்படி திட்டிட்டு போனது கழுவுற. அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போ. போமா. போறீங்களா? போங்க. சண்டை போட்டுட்டு போறீங்களா? திரும்பி வருவீங்களா? அப்போ இருக்கு உங்களுக்கு. என்ன சொன்னேன்னு முழுசா கூட கேட்கல, பாதியிலே நிறுத்திட்டு லப லபன்னு கத்திட்டு போக வேண்டியது. நான் ஓகே சொன்னேன்னு சொன்னேனா? நான் ஓகே சொல்லலை, உங்ககிட்ட கேட்டுட்டு தான் சொல்லணும்னு சொல்றதுக்குள்ள அதுக்குள்ள பாதியிலே நிறுத்தியாச்சு பேசுறத. அப்புறம் பப பபன்னு கத்திட்டு போறது. நீங்கள் போயிட்டு எப்படி இருந்தாலும் இங்கே தானே வருவீங்க. வாங்க, அப்போ இருக்கு உங்களுக்கு.
அட, உனக்கு ஒரு தங்கச்சிலாம் இருக்கா?
அட தங்கச்சியா, சரியான குட்டி சாத்தான், சரியான வாயாடி. யார்கிட்ட எப்படி பேசணுன்னே தெரியாது. அதான் பயமாக இருக்குது இங்கே ஹாஸ்பிட்டலில் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு. மேம் கிட்ட சொன்னால் ஓகே தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது எப்படி கூட்டிகிட்டு வரதுன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் நான் அட்ரஸ் சென்ட் பண்ணியிருக்கேன். வந்ததுக்கப்புறம் மேம் எப்படி இன்டர்வியூ வச்சு தான் செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் ஆனால் இருக்கட்டும், இல்லைன்னா அப்படியே போயிடட்டும்னு சொல்லிட்டு தான் ரெக்கமெண்டேஷன்லாம் எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தான் அமைதியாக இருக்கேன்.
அட, நம்ம ஆளுக்கு நான் தானே ரெக்கமெண்டேஷன் பண்ணணும்.
ரேஷ்மா மேம்.
வாங்க ரேஷ்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்லன்னா வாங்கி தர போகிறீங்களா? என்ன ஜெனிஃபர் பேசிகிட்டு இருந்தீங்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சும்மா ஜெனிஃபரோட தங்கச்சி டாக்டர் தான் முடிச்சிருக்காங்களாம். இந்த இயர் தான் ஃபைனல் இயர் முடிச்சிருக்காங்களாம். அவங்க இன்டர்ன்ஷிப்காக நம்ம ஹாஸ்பிட்டல், சாரி இந்த ஹாஸ்பிட்டல் சூஸ் பண்ணியிருக்காங்க போல. அதான் நம்மளாம் ஒரே ஒரே ஒரே
வார்த்தை வரல. நான் வேணா எடுத்து தரவா? ஆள் எப்படி நம்ம ஆள்? ம்
சும்மா ஒரு ஃபன்னுக்கு.
ஓ ஃபன்னு. நான் உங்ககிட்ட கேட்கல, நீங்கள் சொல்லுங்கள் ஜெனிஃபர்.
மேம், என்னுடைய சிஸ்டர் இங்கே ஒர்க் பண்ணுறதுக்காண்டி ஆசைப்பட்றாங்க. இன்டர்ன்ஷிப்காக வந்து வரலாமான்னு கேட்டிருந்தாங்க நேற்று கால் பண்ணி. நான் நேற்று உங்களுக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு லொக்கேஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இன்டர்வியூ மாதிரி வச்சு செலக்ட் பண்ணுங்கள் மேம். நான் சொல்கிறதுக்காண்டி வேண்டாம், ஏன்னா அவள் சரியான அதனை வாள், அவளை வச்சுட்டு சமாளிக்க முடியாது வீட்லேயே. அதான் சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் மேம்.
ஓ அப்படிங்களா? எனக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒரு மீட்டிங் இருக்குது. அப்புறம் டூ தேர்ட்டிக்கும் நம்ம எல்லாருமே கேஸ் ஃபைல் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம் இல்லையா? பேப்பர்ஸ் ரெடி பண்ணிட்டீங்கல்ல?
Yeah ma'am.
ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்னா என்னுடைய கேபினுக்கு வர சொல்லுங்கள். ஜஸ்ட் இன்டர்வியூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் ப்ராசஸ் என்னன்னு சொல்லிட்டு.
Ah okay ma'am. அவள் அந்த வேலை தான் இருக்கா. ரீச் ஆகிட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன் மேம். Thank you ma'am.
ம் சரி, போயிட்டு வேலையை பாருங்கள்.
ரேஷ்மா
பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். அது எப்படி நம்மளா? ஆ அப்போ நானே
என்ன சொன்னீங்க?
அது அது ஹாஸ்பிட்டலில் வச்சு இப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னேன். நான் இருக்கல ஹாஸ்பிட்டலில் அப்படி பேசக்கூடாது.
ஓ அப்படி, ம் சரி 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 சரி.
எதுக்கு பல்ல பல்ல காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட நான் கோவமாக பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு வாட்டி பல்ல காமிச்சிங்க.
நான் என்னங்க பண்ணுறது? நீங்கள் அவ்வளோ அழகாக இருக்கீங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. பார்க்கணும்னு தோணுது, பார்த்தா சிரிக்காமல் இருக்க முடியல, சிரிச்சா சைட் அடிக்காமல் இருக்க முடியல. நான் என்ன பண்ணுறது?
ஹாஸ்பிட்டல் டியூட்டி டைமில் இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்களா?
ஹலோ ஹலோ, எனக்கு டியூட்டி முடிஞ்சு எயிட் தேர்ட்டிக்கே முடிஞ்சிட்டு நான் தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். எனக்கு டியூட்டி டைம் இல்லை, ஸோ நான் பேசலாம். ம் நீங்கள் தான் பேசக்கூடாது.
நான் கேட்குறது ஏன் காது தானே?
அப்போ கேட்காதீங்க.
இப்படி பேசிக்கிட்டே இருக்கியே, வாய் வலிக்கலையா உனக்கு?
பேசினாதான் புரிஞ்சுக்க முடியும், பேசாமல் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ம்
எதையாச்சும் பேசிக்கிட்டே இருக்கப்ப பாரு. வழி விடு.
போங்க, யார் வேண்டாம்னு சொன்னா.
இன்னும் படுத்துக்கோங்க, அப்புறம் நான் உங்களை தாண்டி போகிறேன்.
என்னை தாண்டிலாம் போவேன்னா என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஹலோ,
ஐ ஐ மீன் கேஸ் ஃபைலுக்கு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்ல வந்தேன். நீங்கள் தானேங்க சொன்னீங்க கேஸ் ஃபைல் பார்க்கணுன்னு.
என்னன்னு
ம்
உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தால் எனக்கு நேரம் தான் வேஸ்ட்டு.
என்ன பிரச்சனை? காலையிலே ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க? ஒரு வேளை காலையில் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலை அதனாலயா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் ஆள் வரதா சொன்னீங்கல்ல, அந்த ஆள் வந்த உடனே பேசுங்க. என்ன பேசணுமோ என்கிட்ட பேசாதீங்க.
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கோவப்படாதீங்க. கோவப்பட்டா கண்ணெல்லாம் செவந்து எனக்கு வேற வேற மாதிரி தோணுது, பார்த்துக்கோங்க.
யோ என்ன?
ஜஸ்ட் சொல்கிறேன்.
எனக்கு என்னமோ இங்கே நின்றுட்டு பேசுகிறது சேஃப்டியாக தோணலை.
நான் போகிறேன்.
போங்க, யார் வேண்டாம்னு சொன்னா? நான் என்ன உங்களை பிடிச்ச வச்சிருக்கேன்? அது கூட இல்லை, ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு ட்ரெயினையே விடலாம் அந்த அளவுக்கு கேப் விட்டு வச்சிருக்கேன். ஏதோ நான் உங்களை பிடிச்சி வச்சிருக்க மாதிரி நான் போகிறேன் நான் போகிறேங்கிறீங்க. போங்கன்னு தான் சொல்கிறேன், நீங்கள் தான் போக மாட்டேங்கிறீங்க.
ஆமாம், உனக்கு எயிட் தேர்ட்டிக்கே ஷிஃப்ட் முடிஞ்சிட்டுல, நீங்கள் இன்னும் என்ன பண்ணுறீங்க? எங்களை போக வேண்டியது தானே உங்கள் வீட்டுக்கு கிளம்பி.
அது ஒரு முக்கியமானவங்களை பார்க்க வேண்டியிருந்துச்சா, அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
யார்? ஜெனிஃபரோட தங்கச்சியவா?
ஏங்க
என்ன ஏங்க, நான் இல்லைன்னா அந்த பொண்ணு டீட்டெயில் பற்றி எல்லாமே கேட்டுக்கிட்டு இருந்திருப்பேன், அப்படி தானே?
ஏங்க அந்த பொண்ணு சின்ன பொண்ணுங்க, என்னங்க நீங்கள்? எனக்கு அந்த பொண்ணு ஜஸ்ட்டு யாருன்னு தோணுச்சு, அதான் கேட்டேன். நம்மள மாதிரியே கொஞ்சம் ஜாலியாக பேசுகிற டைப்புன்னு சொன்னாலா நீங்கள் தான் பேசவே மாட்டேங்கிறீங்க. அவள் பேச ஆரம்பித்தா நிறுத்தவே மாட்டாளாம். ஜெனிஃபர் சொல்லிக்கிட்டு இருந்தா நேற்று ஒரு கரெக்டாக வர பண்ணியிருக்கா ஆரம்பத்திலேயே. அதான் ஆள் எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்க கொஞ்சம் ஆர்வமாக இருந்தது, அதனால் அப்படி கேட்டேன். மற்றபடி எனக்கு ஒரே ஒரு ஆள் தான், அந்த ஆள் எதிர தான் நிற்குது. ஆனால் அந்த ஆளுக்கு தான் என் மேலே கோபமாக இருக்குது.
வழியை விடுங்க சொல்லிட்டேன்.
ஐயோ கடவுளே, வழி விட்டு தாங்க வச்சிருக்கேன், நீங்கள் தான் போக மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் எதுக்கு இங்கே நின்றுட்டுருக்கீங்க? உங்களுக்கு வேறு வேலை இல்லையா?
அதான் சொன்னீங்க டூ தேர்ட்டிக்கு ஒரு கேஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது மீட்டிங்கில். ஸோ அதனால் வெயிட் பண்ணுறேன். அப்படியே என் ஆளையும் பார்த்துக்கிட்டு. ஆ என்னது என்னது?
ஒன்றும் இல்லையே.
ஏதோ ஃப்ராடுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இருக்கும் இருக்கும். டூ தேர்ட்டிக்கு கேஸ் ஃபைல் எடுத்துட்டு கேபினுக்கு வாங்க.
ஏங்க டூ தேர்ட்டிக்கு தான் வரணுமா? இப்போவே வேண்டாமா?
ஹலோ, நான் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
ஐயோ இந்த டைலாக்கை சொல்லி சொல்லி எனக்கே அலுத்து போச்சுங்க. இப்போ என்ன திருந்தி நான் அமெரிக்காவுக்கு கலெக்டர் ஆக போகிறேன்.
போயா.